csk vs rcb மோதும் இன்றைய போட்டி மழையால் தடைப்பட்டாலும் ரிசர்வ் டேவுக்கு மாற்ற வாய்ப்பிருக்கு. rcb ரசிகர்கள் வைத்த கோரிக்கைக்கு பச்சை கொடி காட்டிய பிசிசிஐ, ipl நிர்வாகம் எடுத்த அதிரடி முடிவு. கொண்டாட்டத்தில் rcb மற்றும் csk ரசிகர்கள். அதாவது இந்த வருட ipl சீசன்லேயே மிக மிக அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரே போட்டினா அது இன்று நடைபெற இருக்கும் rcb vs csk அணிகள் மோதும் போட்டிதாங்க. ஏன் அப்படின்னா இந்த போட்டியில் பல சர்ப்ரைஸ்களும் பல சுவாரஸ்யங்களும் காத்திருக்கிறது. கேகேஆர், ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச் போன்ற மூன்று அணிகள் ஏற்கனவே பிளே ஆஃபுக்குள் சென்று விட்டதால் நாலாவது அணியாக இதில் ஒரு அணிதான் பிளே ஆஃபுக்குள் போகப்போகுது. அதுவும் இன்றைய போட்டியின் ரிசல்ட்டை வைத்தே இதில் எந்த அணி பிளே ஆஃப் போகும் என்று முடிவு செய்யப்படும். rcb அணி பிளே ஆஃப்குள்ளே போகணும்னா இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சா மட்டும் போதாதுங்க, அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சாகணும். ஆனால் நம்ம csk அணி பிளே ஆஃபுக்குள்ளே போகணும்னா இந்த போட்டியில் ஜெயிச்சாலும் போயிடலாம், தோத்தாலுமே பிளே ஆஃபுக்குள்ளே போயிடலாம். ஆனால் அதிகபட்ச ரன் ரேட் வித்தியாசத்தில் மட்டும் தோத்துறவே கூடாது. அப்படி தோத்தா மட்டும்தான் சிஎஸ்கேவோட பிளே ஆஃபுக்கு பிரச்சனை வரும். ஆக பிளே ஆஃபுக்குள்ளே போகிறதுக்காக இவங்களுக்குள்ளேயே இப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இதில் நம்ம வருண பகவான் வேறங்க, இவரையும் சமாளிச்சாகணும். ஏன்னா இன்னைக்கு போட்டியில் csk ஜெயிக்கிறதோ rcb ஜெயிக்கிறதோ பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இந்த மழை மட்டும் ஜெயிச்சிடவே கூடாது. ஏற்கனவே சமீபத்தில் நடைபெற்ற கடந்த சில போட்டிகள் மழையால் தடைப்பட்டது. பத்தாக்குறைக்கு இந்த மேட்ச் நடக்க போகிற பெங்களூரில் இன்னைக்கு கனமழைன்னு வேற அறிவிப்பு வந்திருக்கு. அவ்வளவு ஏன், இப்போ கூட பெங்களூரில் மழை தான் பெஞ்சிட்ருக்கு. ஸோ போகிற போக்க பார்த்தா இன்னைக்கு மேட்ச் நடப்பது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சந்தேகம்தான். ஒருவேளை இன்னைக்கு மழையால் இந்த போட்டி நடக்காமல் போயிருச்சுன்னா இந்த ரெண்டு அணிகளுக்கும் தலா ஒவ்வொரு புள்ளிகள் பிரித்து வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்டால் csk அணி நேரடியாக பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுவிடும். அதாவது ஆடாமலேயே பிளே ஆஃபுக்குள்ளே போயிடும் csk. இதனால் இன்னைக்கு மழை வருவது என்பது நம்ம ஆர்சிபிக்குத்தான் பிரச்சனையே. இதன் காரணமாகவே இப்போது rcb ரசிகர்கள் பெரும்பாலான பேர் வந்துட்டு ipl நிர்வாகமான பிசிசிஐக்கு கோரிக்கைகளை வச்சுட்டு வர்றாங்க. ஒருவேளை இன்னைக்கு மழை பெஞ்சு இந்த போட்டி நடக்காமல் போனால் இந்த மேட்சை ரிசர்வ் டேவுக்கு மாற்றி வேறொரு நாளில் இந்த போட்டியை நடத்த rcb ரசிகர்கள் பிசிசிஐயிடம் கோரிக்கை வச்சுட்டு வர்றாங்க. வழக்கமாக ஐபிஎல்னு எடுத்துக்கிட்டாலே இது போன்ற லீக் சுற்றுகளில் எந்த போட்டிக்குமே ரிசர்வ் டே வைக்க மாட்டாங்க. பிளே ஆஃப் மற்றும் ஃபைனலில் தான் ரிசர்வ் டே வைப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த போட்டி தடைப்பட்டாலும் கூட ரிசர்வ் டே வைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் கூட பதினேழு வருடமாக ஒரே ஒரு கப்புக்காக காத்திருக்கும் நம்ம rcb ரசிகர்களுக்காக மட்டுமாவது இந்த முறை இந்த மேட்ச் வந்துட்டு ரிசர்வ் டேவுக்கு மாற்ற வாய்ப்புள்ளது என்ற தகவல் வெளியாகி வருகிறது. பாவங்க நம்ம rcb fans, இவங்களுக்காகவாது இன்னைக்கு இந்த போட்டி தடைப்பட்டால் மீண்டும் ரிசர்வ் டேவுக்கு மாற்றி அமைக்கலாம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.